வணக்கம். Aayesha செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். இன்றைக்கி ஆஃப்டர்நூன் 12:30லேருந்து இந்த வீடியோ பதிவு பண்ணுற 5:30 வரைக்கும் ஜாகிரஃபி டிபார்ட்மெண்ட்டுக்கான final selection list PDF open ஆகலை. நேற்று ரிலீஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் இதை சர்வர்லேருந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த ரிவர்ஸ் டிகிரி, பிஏ இங்கிலீஷ் பிஎட், அப்புறம் ஜாகிரஃபி படிச்சிருப்பாங்க. BA English BEd TET pass ஆகிருப்பாங்க, அப்புறம் ஜாகிரஃபி படிச்சிருப்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி பிஏ தமிழ் பிஎட் அந்த டைமில் டெட்டு பாஸ் ஆகிருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ ஜாகிரஃபி முடிச்சு டெட்டு பாஸ் ஆகிருப்பாங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. இதில் ஒரு விஷயம் மட்டும் இன்றைக்கி தெரிய வந்திருக்கு. அதாவது நிறைய நாள் தெரியுது, இதுவும் சொல்லிடலாமே. ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி அடைந்த ஆண்டிற்கு முன்னர் படித்திருக்கும் கல்வி தகுதிகளை மட்டுமே தெரிவிற்கு எடுத்துக்கொள்ளப்படும் என மனுதாருக்கு தெரிவிக்கிறாங்க. இது வந்து ஆர்டிஐயில் வந்த லெட்டர், சரிங்களா? இப்போது சிவி லிஸ்ட்டுக்கும் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கும் என்ன மாறுபாடு வந்திருக்கு அப்படின்னா, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பருக்கை பதம்ன்ற மாதிரி சில ரெண்டு டேட்டா மட்டும் கொடுக்குறேன். இந்த ரெண்டு டேட்டாவை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஜாகிரஃபி டிபார்ட்மெண்ட் டீச்சர் ஆக்கிங்கன்னா நீங்கள் சிவி லிஸ்ட்டு வித்து ப்ரொவிஷன் லிஸ்ட்டை மேட்ச் பண்ணி பார்த்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உரிமை இருக்குது, உங்களுக்கு பணி நியமன ஆணை கிடைக்கணும்னா நீங்கள் டேரெக்டாக டிஆர்பி அலுவலகத்தை அணுகுங்க. அவங்கள மெயில் பண்ணி கேளுங்க, கால் பண்ணி கேளுங்க. மற்றபடி யூடியூப்பில் கமெண்ட் போட்டு கேட்கறதுனால, ஃபோன் பண்ணி கேட்கறதுனாலையோ தீர்வு கிடைக்க போகிறதில்ல. யார் வந்து உங்களுக்கு பணி நியமன ஆணை கொடுக்க போகிறாங்க, யார் உங்களுக்கு எக்ஸாம் நடத்துனாங்க, அவங்கக்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். இது வந்து உங்களுக்கு ஒரு தகவலாக நான் கொடுக்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள், மேலே இருக்கிறது வந்து 159 ரேங்கிங் கண்ணன் அப்படின்ற ஒரு சாரோட மார்க் பாருங்க. கண்ணன் சார் அவர் வந்து 2013இல் பாஸ் ஆகிருக்கார். 2013 பாஸ் ஆனவருக்கு 5 மதிப்பெண் வெயிட்டேஜ் கொடுத்து அவர் எடுத்த 54 மார்க்கு 59 மார்க் போட்டு எஸ்சி தமிழ் மீடியம் கரண்ட் வேகன்சியில் கூப்பிட்ருக்காங்க. இது வந்து சிவி. இப்போது செலெக்ஷன் லிஸ்ட் வரும்போது என்ன மாறிக்குன்னா, அதே கண்ணன் சாருக்கு எஸ்சி கம்யூனிட்டியில் வராங்க, எஸ்சி கம்யூனிட்டி டேர்னில் கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் வெயிட்டேஜ் மாறி போச்சு. சிவியில் 5 மார்க்கு வெயிட்டேஜ் காமிச்சிருக்காங்க. சிவியில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுங்களா, அங்கே 5 மார்க் வெயிட்டேஜ் காமிச்சிட்டு இங்கே செலெக்ஷன் லிஸ்ட் வரும்போது என்னன்னா 2 மார்க்காக மாற்றிருக்காங்க. அப்போ இதற்கான சரிப்படுத்துதல் டிஆர் வெப்சைட்டில் நடந்துன்னு இருக்குது. இது ஒன்றுங்களா. அதுக்கப்புறம் இன்னொரு இது வந்து 112வது ரேங்கிங். நீங்கள் ஜாகிரஃபி டிபார்ட்மெண்ட்டில் செலெக்ஷன் லிஸ்ட்டை போட்டால் 112வது ரேங்கிங்கில் இருக்கும். சிவியில் போய் பார்த்தீங்கன்னா 159இல் இருக்கும். இது ஒரு மிஸ்மேட்சிங், சரிங்களா? அடுத்து இதே மாதிரி சக்திவேல் அப்படின்னு ஒரு சார், இது வந்து 109வது ரேங்கிங். இது வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் 109 ரேங்கில் இருப்பார். இவருக்கும் அதே மாதிரி தான் வந்துருக்கு. இவர் எம்பிசி ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டாக இருக்கார். 58 மார்க்கு, ஆனால் வெயிட்டேஜ் 2 அப்படின்னு 60ஆக போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. GT category 3 locomotive disability backlog vacancy வந்திருக்கு. அதே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் 153 ரேங்கிங் சக்திவேல் சார் தான். அது ஃபிசிக்கல் ஹேண்டிகேப் அதே சேம் டேட்டா வருது. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா 5 மார்க் வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே 5 மார்க் வெயிட்டேஜ் கொடுத்து சேம் கேட்டகரி. இப்போ இந்த மாதிரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் 2013 டெட்டு பாஸ் ஆனதாக 5 மார்க் கொடுத்துட்டு செலெக்ஷன் லிஸ்ட் வரும்போது 2019 பாஸ் ஆன மாதிரி 2 மார்க் வெயிட்டேஜ் ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த சம்மந்தப்பட்ட ஆசிரியர்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு அப்ளை பண்ணும் பொழுது 2013 பாஸ் ஆன மாதிரி காமிச்சிருக்கலாம். அதற்கான சான்றிதழ் அப்லோட் பண்ணியிருக்கலாம், இல்லை அப்லோட் பண்ணாமல் விட்டுட்டு இருக்கலாம். இப்போது செலெக்ஷன் லிஸ்ட்டு அந்த சிவிக்கு போகும்போது 2019 டெட்டு பாஸ் ஆன மாதிரி சர்டிஃபிகேட்டை கொடுத்து இருக்கலாம். அதனால் அவங்களுக்கு 2 மார்க் போட்டிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க டெட்டே பாஸ் ஆகாமல் கூட இருக்கலாம். இவங்க 2013 டெட்டு பாஸ் ஆகியிருப்பாங்க, அதில் 5 மார்க் போட்டிருப்பாங்க. இப்போ என்னென்னா, இது செவி வழியாக வந்த செய்தி. சில நபர்கள் 2013 டெட்டு மட்டும்தான் பாஸு, ஆனால் 2019 பாஸே ஆகலை. அவங்க 2013 டெட்டு பாஸ் ஆனது ஒரு சப்ஜெக்ட்டுக்கு. ஆனால் அவங்க அதுக்கப்புறம் ஜாகிரஃபி படிச்சுட்டு 2019 டெட்டு பாஸே ஆகலை, அதுக்கான சர்டிஃபிகேட்டும் அவங்கக்கிட்ட இல்லை. ஆனால் ஆசிரியர் தேர்வு வாரியமாகவே அங்கே 5 மதிப்பெண்றதை வந்து 2 மதிப்பெண் போட்ட மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. 2013 டெட்டு பாஸ் ஆகாத ஒரு நபருக்கு 2 மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா, அதான் ஜாகிரஃபி டிபார்ட்மெண்ட்டு செலெக்ஷன் பண்ணதுனால ஜாகிரஃபி எந்த இயர் முடித்தாங்களோ அதுக்கப்புறம் 2 மார்க் கொடுத்த மாதிரி ஒரு தகவல் வந்து அப்படியே கசிஞ்சிட்ருக்கு. இது ஒரு தகவல் தான். இதற்கான முடிவுகள் என்னன்றது நம்ம டிஆர்பி வெப்சைட்டில் இறுதி, அதான் அந்த ரிவைஸ்டு செலெக்ஷன் லிஸ்ட்டு வரும்போது தெரிஞ்சிடும். இப்போதைக்கு கிடைத்திருக்கிற தகவலானது இந்த மாதிரி சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் 2013க்கு 5 மார்க் கொடுத்துட்டு செலக்ஷன் லிஸ்ட்டு வரும்போது 2017க்கான வெயிட்டேஜ் 2 மார்க் ஆட் பண்ணிக்காங்க. அப்போ அந்த சம்மந்தப்பட்ட நபர் 2013 டெட்டு பாஸ் மார்க்கு காமிச்சிட்டு சிவியில் வரும்போது 2017 டெட்டு பாஸ் அந்த கொடுத்தாரா இல்லையான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இது ஆசிரியர் தேர்வு வாரியமாக பண்ணதா இல்லை தேர்வுகள் செய்த ஒரு கவனக்குறைவான செயலான்றது இறுதி பட்டியல் வெளியிடும்போது தெரியப்படும். இந்த செய்தியிலேருந்து உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஜாகிரஃபி டிபார்ட்மெண்ட்டில் இந்த மாதிரி ஒரு குளறுபடி இருக்குது அப்படின்னா உங்களுடைய பாடங்களை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பாட்டனி டிபார்ட்மெண்ட், ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமேட்டிக்ஸில் செக் பண்ணிக்கோங்க, இங்கிலீஷில் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இனி வரும் காலங்களில் வரப்போகிற தமிழ் டிபார்ட்மெண்ட், ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்லேயும் இது போன்ற மிஸ்மேட்சிங்ஸ் ஏதாவது இருக்கா பாருங்கள். உங்களுக்கு உரிமை இருக்குது, உங்களுக்கு பணி நியமனம் கிடைக்கணும் மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் டிஆர்பியோட அலுவலகத்தை டைரெக்டாக நீங்கள் மனு எழுதிட்டு போய் அணுகிறது தான் இதுக்கெல்லாம் தீர்வை தவிர, யூடியூப்பில் கமெண்ட் போகிறதுனாலையோ, யூடியூப் நடத்துகின்ற ஆசிரியர், யூடியூப் நடத்துகின்ற பர்சன்ஸுக்கு மெயில் போட்டு கால் பண்ணி கேட்கறதுனால இதுக்கு தீர்வுகள் முழுமையாக கிடைக்காது. விதியை யார் உருவாக்குறாங்களோ அவங்கக்கிட்ட தான் போய் கேட்கணும். யார் முடிச்சு போட்டாங்களோ அவங்க தான் முடிச்சு அவுக்க முடியும். நீங்கள் டைரெக்டாக டிஆர்பி கிட்ட போயிட்டு கேட்கறது மட்டும்தான் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதனால் உங்களுடைய உரிமைகளை நீங்களே தேடி பார்த்து கண்டுபிடித்து அதை நேர்மறையான நேர் அணுகுமுறையில் கேட்டு வாங்கிக்கோங்க. மீண்டும் இது போன்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கிறது ஆயிஷாவின் அச்சம் தவிர்.